திருகோணமலையை அண்மித்த கடற்பரப்பில் இன்று மாலை நான்கு ஆறு அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. மூன்று தசம் ஒன்பது மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. திருகோணமலையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்பரப்பில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. பல்லேகல, ஹக்மன மற்றும் மககனதராவ ஆகிய நில அதிர்வு கண்காணிப்பு மத்திய நிலையங்களிலும் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே திருகோணமலை, தோப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் நில அதிர்வை உணரக்கூடியதாக இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மாலை நாலு மணி அளவில் நான் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு நடுக்கமான ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டதா ஏற்பட்டதை நான் அவதானிக்க முடிந்தது. அது சம்பந்தமாக நான் வந்து வெளியே விசாரித்த போது உண்மையில் நிலநடுக்கம் ஒன்று இன்று மாலை நாலு மணி அளவில் நடந்ததாக அறிய கிடைத்தது. அந்த இதை நாங்கள் தோப்பூர் பகுதியிலும் உணர்ந்தோம்.
இன்று தோப்பூரில் ஒரு நான்கு பத்து நான்கு பதினைந்து மணி அளவில் வந்து சிறிதான ஒரு ஒரு ஆட்டம் ஒன்று கொடுத்திருந்துச்சு இந்த இடத்துல. அந்த பில்டிங் கீழே இருந்ததால் அந்த ஆட்டம் அந்த அதிர்வை வந்து உணர்ந்து கொள்ள முடிஞ்சிச்சு. குறிப்பிட்ட நிமிடம் ஒரு வினாடிகள் மாத்திரமே இந்த அதிர்வு வந்து உணரப்பட்டு இந்த இடத்துல காணப்பட்டுச்சு.
இன்று சிறியளவிலான நிலநடுக்கத்தை நான் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. நான் வந்து மகளை வகுப்புக்கு விட்டுட்டு வ வரும்போது சாடவான நில அதிர்வை என்னால் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இது சம்பந்தமாக நான் எனது நண்பிக்கு தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் சொன்னார், தங்களோட இடத்துலையும் அப்படி ஏற்பட்டதென்று.